வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் மரிகுண்டு கிராமத்தில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இந்த பூத் கமிட்டி கூட்டத்திற்கு மேட்டுப்பாளையம் எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான செல்வராஜ் கலந்து கொண்டு பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று எடுத்துரைத்தார். எடப்பாடியாரின் நல்ல முயற்சியால் இந்த திட்டம் ஒவ்வொரு மாவட்டமாக செயல்பட்டு வருகிறது. இன்று தங்களது ஊரில் இந்த பூத் கமிட்டி கூட்டம் நடைபெறுகிறது. இங்கே நான் மற்றும் ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் லோகிராஜன், டிஆர்என் வரதராஜன் மற்றும் ஜெயக்குமார், தகவல் தொழில்நுட்பத்துறை பாலா மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் அதிமுக பூத் ஏஜென்ட் படிவத்தை ஆய்வு செய்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.